ஹாலிவுட் சினிமா என்றால் நாம் அனைவருக்கும் உடனடியாக நினைவிற்கு வரும் திரைப்படங்களில் ஒன்று டைட்டானிக், அவதார். உலக அளவில் முதன் முதலில் ரூபாய் 100 கோடி வசூல் செய்த திரைப்படமாக டைட்டானிக் பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று வரை உலக அளவில் அதிகம் வசூல் செய்த திரைப்படமாகவும் அவதார் தான் இடம்பெற்றுள்ளது. இப்படி ஜேம்ஸ் கமரூன் கண்ட கனவுகளை கண்முன் கொண்டு வந்து நிறுத்தியவர் தயாரிப்பாளர் ஜான் லாண்டாவ். இவர் கடந்த 16 மாதங்களாக புற்றுநோயுடன் போராடி வந்தவர். ஜூலை 6ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி உள்ளது. இவருடைய மரணம் ரசிகர்களுக்கும் திரையுலகை சேர்ந்தவர்களுக்கும் பெரும் துயரத்தை கொடுத்துள்ளது. இவர் முதன் முதலில் தயாரித்த திரைப்படம் கேம்பஸ் மேன், பின் Titanic, Solaris, Avatar, Avatar the way of water ஆகிய படங்களை தயாரித்துள்ளார். மேலும் அவதாரின் 3 மற்றும் 4ஆம் பாகங்கள் இனிமேல்தான் வெளிவர உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.